ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Franco வின் உடைந்த மனதில் உடையாத காதல் நாவல் பகுதி 13. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். பரணி மிகுந்த மகிழ்ச்சியோடு வைரா தன் மனைவி ஆகிவிடுவாள் என்ற கனவில் மிதந்து கொண்டிருந்தான். அவனுக்கு வைராவை அவ்வளவு பிடித்திருக்கிறது. அவளுக்காக மட்டும்தான் தனக்கு பிடிக்காத தன்னுடைய ஊரான வனராணிக்கு அடிக்கடி வந்து செல்கிறான். அவளை மணந்து தன் மனைவியாக்கி கொண்டால் அதன் பிறகு இந்த ஊர் பக்கம் தலை வைத்தே படுக்கக்கூடாது. வைராவையும் தன் கட்டுப்பாட்டுக்குள் வைத்துக் கொள்ள வேண்டும். இதுதான் அவனது திட்டமாக இருக்கிறது. வைராவை அடைய அவள் காலடியில் வீழ்ந்து கிடக்க தான் தயார் என்று கூட சொல்லவும் அப்படி நடிக்கவும் அவனுக்கு எந்த தயக்கமும் இல்லை. அவள் வேண்டும், அது மட்டும்தான் இப்போது அவனது லட்சியம். அவளை கனா கண்டு நிம்மதியாக அவன் விழி மூடும் போது வைராவின் நினைவுகளை சுமந்து உதயா உறக்கம் வராமல் தவித்துக் கொண்டிருந்தான். இங்கு வைரா நிலை கூட அப்படித்தான் இருக்கிறது. சற்று முன்புதான் தாத்தாவோடு ஹாலில் அமர்ந்து வைரா பேசிக் கொண்டிருக்கும் போது பரணியின் பாட்டி தாத்தாவை அழைத்து நாளை மாலை 5 மணி அளவில் பெண் பார்க்க வருவதாக கூறினார். எதை பற்றியும் யோசியாது தன் பேத்தி வாழ்க்கை நன்றாக இருக்க வேண்டும், அவள் கணவன் குழந்தைகளோடு நலமாக வாழ வேண்டும் என்ற ஆவலில் அவளுக்கு ஏற்றவன் பரணி என்ற நம்பிக்கையில் அவளிடம் கூட ஒரு வார்த்தை கேட்காமல் சரி என்று கூறிவிட்டு அழைப்பை துண்டித்த பிறகுதான் அதை வைராவிடம் கூறினார் தாத்தா. தாத்தா, நான் தான் உங்ககிட்ட முன்னாடியே சொல்லிட்டேனே, எனக்கு கல்யாணமே வேண்டாம். அப்படியே நான் கல்யாணம் செஞ்சுக்கிட்டா கூட இந்த பரணிய கட்டிக்க மாட்டேன். அவரை பத்தி உங்க யாருக்கும் சரியா தெரியல, நீங்க யாரும் அவரை சரியா புரிஞ்சுக்கல, அதுதான் உண்மை. அவள் கோபமாக கூற அவளை ஆழமாக பார்த்த தாத்தா, நான் பொண்ணு பார்க்க வர சொல்லிட்டேனேமா, சரி அவங்க வந்துட்டு போகட்டும், அதுக்கப்புறமா ஏதாவது காரணத்தை காட்டி பரணிய வேண்டான்னு சொல்லிடலாம். அது இப்பவே சொல்லிடலாம் தாத்தா, பரணி எனக்கு பிடிக்கல. அப்படி எடுத்தோம் கவுத்தோன்னு எல்லாம் எந்த முடிவையும் எடுக்க முடியாதுமா. அந்த சுற்றுலா தலம் இருக்கே, அது பரணி தாத்தா பேர்ல இல்ல, பரணி அப்பா பேர்ல இருக்கு. பாதிதான் என் பேர்ல இருக்கு, தெரியும்ல. ரெண்டு பேரும் சேர்ந்துதான் அப்படி ஒரு இடத்தை உருவாக்கணும். நாம நம்ம ஹாஸ்பிட்டலை நல்லபடியா நடத்தணும்னா அந்த இடத்துல இருந்து வர்ற வருமானம் நமக்கு தேவைப்படுது. நீ பரணியை பிடிக்கலன்னு சொல்லிட்டா அவ்வளவுதான், பாதி இடத்த அவங்க தனியா பிரிச்சு கேட்பாங்க, வர்ற வருமானம் பாதி ஆயிடும். கண்டிப்பா ஹாஸ்பிட்டலை இழுத்து மூட வேண்டிய நிலைமை வரும். இல்லைன்னா நமக்கு சொந்தமான இடங்களை வெளியாட்களுக்கு விற்க வேண்டிய சூழல் வரும். அவளால் அதற்கு மேல் எதுவும் பேச முடியவில்லை. இன்று அல்லது நாளை இதே நிலைதான் வரும் என்று தாத்தாவுக்கு ஏன் புரியவில்லை? இந்த கிராமத்தை விரும்பாத பரணி கண்டிப்பாக தன்னை மணந்த பிறகு தன்னை இந்த இடத்திலிருந்து அழைத்து செல்ல இந்த காயை தான் நகர்த்துவான் என்று அவளுக்கு நன்றாக புரிகிறது. அவனை மணக்க தனக்கு விருப்பம் இல்லை என்றாலும் இந்த காயை தான் நகர்த்தப் போகிறான்.
அதை எப்படி அவன் கையில் இருந்து பறிப்பது? தன்னையும் இந்த மாசற்ற கிராமத்தையும் மருத்துவமனையையும் எப்படி காப்பாற்றிக் கொள்வது? இதை பற்றி மட்டுமல்ல, உதயாவையும் நினைத்து அவள் மனம் பரிதவித்துக் கொண்டிருக்கிறது. படுக்கைக்கு வந்தும் உறக்கம் விழிகளை தழுவ மறுக்கிறது. எப்படியோ பொழுது விடிந்து விட்டது. ஒருவித தவிப்போடு அவள் மருத்துவமனைக்கு புறப்படும் போது, இன்று எப்படியாவது என்னை காப்பாற்றிவிடு கடவுளே என்று மனமாற கடவுளை வேண்டிக் கொண்டுதான் மருத்துவமனைக்கு புறப்பட்டாள். காலை டிஃபனை முடித்துக் கொண்டு தன் நண்பர்களோடு இந்த கிராமத்தின் முதுகெலும்பாக இருக்கும் அந்த சுற்றுலா தலத்திற்கு வந்து சேர்ந்தான் பாலு. அவனை கண்டதும் நுழைவாயிலில் நிற்கும் செக்யூரிட்டி வாங்க தம்பி என்று முகம் மலர வரவேற்று பெரிய கேட்டின் வலப்புறம் இருக்கும் சிறு கேட்டை திறந்து அவர்களை உள்ளே அனுப்பி வைத்தார். உள்ளே நுழைந்ததும் மழை சாரல் முகத்தில் வந்து அடித்தது. என்னடா இங்க மட்டும் மழை சாரல், ஆனா மழையை காணோமே? தியாகு வியப்போடு கேட்க, டேய் இது மழை சாரல் இல்லடா, ஓணு கொட்டுதே நீர்வீழ்ச்சி, அதோட சாரல். ஓ அப்படியா? மெல்ல அவர்கள் நடக்க ஆரம்பித்தனர். ஒரு 2 நிமிடம் நடந்த போதே ஓ என்று கூட்டும் அருவியின் கரையை எட்டிவிட்டனர். அங்கிருந்து 2 சாலைகள் இரு புறங்களிலும் பிரிந்து செல்கிறது. நீர்வீழ்ச்சியை கண்டதும் மனதின் வயது பாதியாக குறைந்து விட்டதா என்ன? தங்களையும் அறியாமல் நண்பர்கள் அப்படியே அதில் இறங்கிவிட்டனர். ஆசை தீர அதில் நீராடிவிட்டு கரைக்கு வந்தவர்கள் இடப்புற சாலை வழியாக நடக்க ஆரம்பித்தனர். சிறிது தூரம் நடந்த போதே அழகான பெரிய ஒரு பூந்தோட்டம் வந்துவிட்டது. அதற்குள் சிறு சிறு மூங்கில் வீடுகள், நீச்சல் குளம் என்று ஏதேதோ இருக்கிறது. குழந்தைகளை ஈர்ப்பதற்காகவே ஒரு அழகான பூந்தோட்டமும் அதற்குள் ஊஞ்சல், ஏணி என்று விளையாட்டுப் பொருட்களையும் அமைத்திருக்கிறார்கள். அதையும் தாண்டி செல்லும் போது பெரிய ஒரு நதி, அதில் படகு சவாரி செல்லலாம். நேரத்தை செலவிட இன்னும் ஏதேதோ கேளிக்கை கூடங்கள் அதனுள் அமைக்கப்பட்டிருந்தது. இயற்கையை ரசித்தபடியே அங்கு கேளிக்கைகளிலும் ஏற்படலாம். அனைத்தும் இயற்கையோடு ஒன்றி அமைக்கப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு இடத்திற்கும் தனித்தனியாக அனுமதி சீட்டு வாங்க வேண்டும். மொத்தமாக 1000 ரூபாய் ஒருவருக்கு கொடுத்து அனுமதி சீட்டும் வாங்கிக் கொள்ளலாம். அங்கேயே 1-2 நாட்கள் தங்க வேண்டும் என்றால் கூட மூங்கில் வீடுகளில் ஒன்றை பதிவு செய்து கொள்ளலாம். ஆனால் இன்று வைராவை பெண் பார்க்க செல்ல வேண்டும் அல்லவா? நாளை அல்லது 2 நாட்கள் கழித்து பொறுமையாக வந்து இங்கு தங்கி அனைத்தையும் ரசிப்பது என்று உதயா நண்பர்களோடு சேர்ந்து முடிவு செய்தான். 4 பேரும் 4000 கொடுத்து அனுமதி சீட்டை வாங்கிக் கொண்டு அங்கு முழுவதும் சுற்றி திரிந்தனர். அழகான மான்களும் முயல்களும் மயில்களும் குரங்குகளும் கிளிகளும் கூட எந்த பயமுமின்றி மனிதர்களோடு நடந்து செல்வதுதான் அவர்களை வியப்பில் ஆழ்த்தியது. கை நீட்டி அழைத்தால் அவை ஓடி மனிதர்களின் அருகிலும் வருகின்றன. இயற்கையை ரசித்தபடியே அவர்கள் அங்கு முழுவதும் சுற்றி திரிய நேரம் ஓடியே போனது. அந்த இடத்திலிருந்து 4 மணிக்கு திரும்பியவர்கள் வீடு வந்து சேரும் போது 4:50 ஆகிவிட்டது. பரணியும் அவனது அப்பா அம்மாவும் பாட்டியும் தயாராகி ஹாலில் அமர்ந்திருக்கிறார்கள். அத்தையும் தயாராகி அவரது அறையிலிருந்து அப்போதுதான் வெளியே வருகிறார். என்னன்னா பேசாம உட்கார்ந்திருக்கீங்க? வைரா வீட்டுக்கு போக வேண்டாமா? அத்தை தான் கேட்டார்.
இல்லம்மா, இப்பதான் வைராவோட தாத்தா போன் பண்ணாரு. வைராவுக்கு ஹாஸ்பிட்டல்ல ஏதோ எமர்ஜென்சியா, இன்னைக்கு வேண்டாம் இன்னொரு நாள் பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. நாங்க தான் இங்க 2-3 நாள் இருக்கோம்ல, நாளைக்கு சாயந்தரமா போய் பொண்ணு பாத்துக்கலாம். பரணியின் அப்பா கூற, அப்பா எதுக்கு சும்மா நாளையும் நேரத்தையும் கடத்தணும், நாளைக்கு காலையில போய் பொண்ணு பார்த்துட்டு வந்துடலாமே, அவ ஹாஸ்பிட்டல் போறதுக்கு முன்னாடி. அவ தாத்தா கிட்ட கேளுங்க. பரணி கூற, நீ சொல்றதும் சரிதான், நான் அவ தாத்தாவுக்கு போன் பண்ணி விஷயத்த சொல்றேன். பரணியின் அப்பா தொலைபேசியை எடுத்து வைரா தாத்தாவை அழைத்து விஷயத்தை கூற அவரும் சரி என்று கூற அதை அவர் பரணியிடம் கூற அவன் முகம் மலர்ந்தது. பரணியிடமிருந்து தப்ப வைரா வேண்டுமென்றே பொய் சொல்லி இருப்பாளோ, அப்படி ஒரு சந்தேகம்தான் உதயா மனதில் எழுந்தது. ஏனோ வைராவை பார்க்க வேண்டும் என்று தோன்றியது. பாலுவை பார்த்த உதயா, டேய் நான் போய் வைராவை பார்த்துட்டு வந்துடுறேன், நான் எங்கேன்னு சொல்லி கேட்டா சும்மா வெளியே சுத்த போயிருக்கேன்னு மட்டும் சொல்லிடு. சரிடா, போயிட்டு சீக்கிரமா வந்துடு. ஓகே. வீட்டிலிருந்து வெளியே வந்த உதயா மருத்துவமனையை நோக்கி நடந்தான். இதே நேரம் வைரா பொய்தான் சொல்லி இருப்பாளோ என்ற சந்தேகம் பரணியின் மனதிலும் எழுந்தது. நேராக மருத்துவமனைக்கு சென்று அவளை பார்த்து விடுவது என்று முடிவு செய்தவன், அப்பா ஒரு அவசர வேலை, நான் போயிட்டு வந்துடுறேன் என்று கூறி தன் காரை எடுத்துக்கொண்டு கிளம்பினான். மருத்துவமனைக்கு காரில் வர வேண்டும் என்றால் சிறிது தூரம் சுற்றிதான் வர வேண்டும். நடந்து செல்வது என்றால் குறுக்கு பாதை இருக்கிறது, 5 நிமிடத்தில் சென்று விடலாம். உதயா மருத்துவமனையை அடைந்து வைராவை பார்க்க வேண்டும் என்று அவளது அறையின் வெளியே அமர்ந்திருக்கும் நர்ஸ் வனஜாவிடம் அனுமதி கேட்டான். வெளியே நோயாளிகள் ஒருவரும் இருக்கவில்லை. உடனே அனுமதி கிடைத்துவிடும் என்றுதான் நினைத்தான். சாரி சார், டாக்டர் ஆபரேஷன் தியேட்டர்ல இருக்காங்க. ஓகே, நான் வெளியே வெயிட் பண்றேன். அவங்க வந்தா நான் வெளியே வெயிட் பண்றேன்னு சொல்லுங்க. என் பேர் உதயா. தெரியும் சார், நான் சொல்றேன். Okay, thank you. அவன் வெளியே வந்து அந்த மரத்தடியில் அமர்ந்து கொண்டான். அப்போதுதான் பரணியின் கார் மருத்துவமனை வளாகத்திற்குள் நுழைந்தது. மரத்தடியில் அமர்ந்திருக்கும் உதயாவை பரணி பார்க்கவில்லை. உதயாவும் பரணியின் காரையோ அவனையோ காணவில்லை. காரை பார்க் செய்துவிட்டு மருத்துவமனைக்குள் சென்று வனஜாவிடம் வைராவை பற்றி விசாரிக்க உதயாவுக்கு கிடைத்த அதே பதில்தான் பரணிக்கும் கிடைத்தது. அப்போ அவ பொய் சொல்லல தனக்குள் கூறிக்கொண்டவன், சரி நான் என்னுடைய ரூம்ல வெயிட் பண்றேன், வைரா வந்தா என்னை வந்து பார்க்க சொல்லுங்க என்று கூறிவிட்டு அவனுக்கு என்று அந்த மருத்துவமனையில் ஒதுக்கப்பட்டிருக்கும் அறைக்கு வந்து வைராவுக்காக காத்திருந்தான். ஒரு 3 மணி நேரம் ஓடிவிட்டது. இதற்கிடையில் 4-5 முறை வனஜாவிடம் வந்து இன்னுமா வைரா வரல என்று கேட்டு சென்று விட்டான் பரணி. ஆபரேஷன் முடிந்து ஆபரேஷன் தியேட்டரிலிருந்து வெளியே வரும்போதே அந்த மரத்தடியில் வீசும் லேசான வெளிச்சத்தில் உதயா அங்கு நிற்பதை பார்த்து விட்டாள் வைரா. அவன் நிழலை பார்த்தாலே அது உதயா என்று அவளுக்கு தெரியும். அந்த மெல்லிய வெளிச்சத்தில் நின்று கொண்டிருப்பது தன் உதயா என்பதை அவளுக்கு யாரும் சொல்ல தேவையில்லையே. அவள் மனம் மகிழ்ச்சியில் துள்ளியது. தன்னை பார்க்கதான் அவன் வந்திருக்கிறான், தனக்காக தான் காத்து நிற்கிறான் என்று அவளுக்கு புரிந்தது. பின்பக்க படிக்கட்டுகள் வழியாக கீழே இறங்கியவள் உதயாவை நோக்கி ஓட ஆரம்பித்தாள்.
இன்னும் அவளை காணவில்லையே என்று அவளை தேடி ஆபரேஷன் தியேட்டருக்கே வந்துவிட்ட பரணி அவள் யாரையோ நோக்கி ஓடுவதைக் கண்டு வியந்து அவள் பின்னால் ஓடினான். அந்த மரத்தடியில் யாரோ நிற்கிறார்கள். ஆனால் அது யார் என்று அவனுக்கு தெரியவில்லை. வைராவுக்கு முதுகை காட்டி நின்று கொண்டிருந்த உதயா தன் கைகடிகாரத்தில் நேரத்தை பார்த்தபடியே, இன்னும் ஆபரேஷன் முடியலையா வாய்க்குள் முணுமுணுத்தபடியே திரும்பவும் ஓடி வந்த வைரா அவனை கட்டி கொள்ளவும் சரியாக இருந்தது. அந்த காட்சியை கண்டு அவள் பின்னாலேயே ஓடி வந்த பரணி அப்படியே திகைத்து நின்று விட்டான். இப்போது அவனுக்கு உதயாவின் முகம் நன்றாக தெரிகிறது. அவனை ஆசையாய் கட்டிக்கொண்ட வைராவை அவன் அதிர்ச்சியோடும் வியப்போடும் பார்த்தான். திருமணமே வேண்டாம் என்றவள் இப்போது உதயாவை கட்டிக்கொண்டு நிற்கிறாளே, அதை அவனால் ஜீரணிக்க முடியவில்லை. திடீரென்று ஓடி வந்து தன்னை வைரா கட்டி கொண்டதும் உதயா திகைத்துதான் போனான். ஆனாலும் அடுத்த நொடி ஒரு புன்னகையோடு அவளை சுற்றி வளைத்து கட்டிக்கொண்டான். அதை கண்டதும் பரணியின் வயிறு எரிய ஆரம்பித்தது. என்ன நடக்கிறது என்று அறியவும் அவர்கள் கண்ணில் தான் சிக்கிவிடக் கூடாது என்பதற்காகவும் அங்கிருந்த ஒரு மரத்தின் பின்னால் சென்று மறைந்து கொண்டான் பரணி. பகுதி 13 நிறைவடைந்தது. பகுதி 14 உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.